81வது சாரி 82வது துஆ உல் கதப். துஆ உல் கதப், கோப நேரத்தில் ஓதக்கூடிய துஆ 193வது இலக்கம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அதாவது விரட்டப்பட்ட எரியப்பட்ட ஷைத்தானிடமிருந்து. ரஜீம் என்றது பொதுவாக வந்து எரியப்பட்டேன்னு அர்த்தம். ரஜீம் என்றா எரிகிறது, சரியா? ரஜீம் எரியப்பட்டவன். அப்ப எரியப்பட்ட ஷைத்தானிடமிருந்து நான் அல்லாஹ்வை கொண்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன். இது புகாரில் 6115வது இலக்கம். 6115வது இலக்கம். எப்படி என்று சொன்னால், இஸ்தப்ப ரஜுலானி சுலைமான் இப்னு சுரத், சுலைமான் இப்னு சுரத் என்ற நபித்தோழர் அறிவிக்கிறாரு. கால இஸ்தப்ப ரஜுலான், இஸ்தப்ப ரஜுலான், இரண்டு மனிதர்கள் இஸ்தப்ப சப் ஏசிக்கொண்டார்கள். இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கொஞ்சம் கோபம் வந்துட்டு ரெண்டு பேரும் ஏசிக்கிட்டாங்க. வனஹ்னு இந்த ஹுஜுலூஸ், நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சூழ அமர்ந்திருக்கிறோம். வ அஹதுஹுமா யசுப்பு சாஹிபஹு, இருவரும் கோபம் வந்து ஒருவருக்கு ஒரு ஏசிக்கிறாங்க. முக்தபன் கத் இஹ்மர்ர வஜ்ஹு, ஒருவர் வந்து ஏசுறாரு, முக்தப் நல்லா கோபம் ஏறிக்குது, கத் இஹ்மர்ர வஜ்ஹு முகம் சிவந்து போய்க்குது, அவ்வளோ கோபம். ஃபகால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னி லா அஅலமு கலிமா, எனக்கு ஒரு வார்த்தை தெரியும். லவ் காலஹா, அதை சொன்னாங்கடா, லதஹப அன்ஹுமா யஜித், லவ் காலஹா லதஹப அன்ஹுமா யஜித், இவருக்கு இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த உணர்வு என்ன செஞ்சிடும், போய்விடும். லவ் கால அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னால், ஃபகாலு லிர்ரஜுல் அலா தஸ்மஅ மா யகூல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் கோபத்தில் இருக்கிறார், ரசூலுல்லாஹ் என்ன சொல்றேன்னு விளங்குதான்னு கேட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றவங்களுக்கு கேட்கலையான்னு கேட்டாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்ன கேட்டா, கால அப்ப அவருக்கு விளங்குது, சொல்ற விளங்குது. அவர் சொல்லிட்டாரு, கால இன்னி லஸ்து பி மஜ்னூன், நான் பைத்தியக்காரன் அல்ல என்றார். நான் பைத்தியக்காரன் அல்ல அப்படின்னா என்ன, கோபத்துடைய உச்சகட்டத்தில் இருக்கிறார், கோபத்துடைய உச்சகட்டத்தில் இருக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொன்னா போகும்னு சொன்னதே அவருக்கு என்ன செய்யல, விளங்கல. கோவ டைம்ல அட்வைஸ் பண்ணி பாருங்க, நான் பைத்தியக்காரன் கேட்டுருவாங்க. அவனுக்கு ஃபீலிங் நான் பைத்தியக்காரன்றது அவனுக்கு என்னது விளங்குது. கோபமான நேரத்தில் ஒத்தன் எப்பையும் தன்னையே என்ன மற்றவனை ஏச மாட்டான். யாரை ஏசுவான்? தன்னை ஏசுவான். நான் கொலகாரன், எனக்கு ரெண்டு முகம் இருக்கு, நான் சாதாரண ஆளா இல்லை, நான் அந்த அநியாயமெல்லாம் செஞ்சுக்கிறேன், அத்தனை அவன் தான் சொல்லுவான், மற்றவன் சொல்ல மாட்டான். ஆனால் இது வந்து பாருங்க, கோபம் இல்லாத டைம்ல மற்றவனை ஏசிக்கின்றிருப்பான். கோபம் வந்துட்டா எனக்கு ரெண்டு முகம், நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, நான் இப்போ இப்படி திருந்தி இருந்ததுக்கு நான் சாதாரண ஆள் இல்லை, அப்படி இப்படி நிறைய தன்னை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பான். இது என்ன வருது கோ ஏன் சொன்னான்? அப்போ நீ ரெண்டு முகம் மட்டும், அதுக்கு பின்னால் நீ யாரோடைய சிரிச்சாலும் அவன் என்ன நினைப்பான் தெரியுமா, பொய்க்கு சிரிக்கிறான் இவன், சரியான கோபக்காரன் போல இருக்குது அப்படின்னா நீ தான் ரெண்டு முகம் உண்டாய். அதுக்கு போற இவர் கஷ்டப்படுவார். மறுபடியும் என்ன, ஏதாவது அவர் நல்ல சிரிச்சவர் நினைக்க, நீங்க என்ன எந்த நேரம் அப்படி நினைக்காதீங்க, அது இருந்து நின்று தான் எனக்கு அப்படி வரும், இது தேவையா உனக்கு, நீங்க அப்படி சொல்லிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ரசூலுல்லாஹ்கிட்ட பார்த்து சொல்றேன், ஏன்னா நான் பைத்தியக்காரன் இல்லைன்ட்டார் அவர். ஏன்னா அவருக்கு அவ்வளோ கோவம், கோவ நேரத்தில் அவ்வளோ. அதனால எப்பயும் உணர்வுகள் எங்களை கட்டுப்படுத்துற இடத்துக்கு நாங்கள் என்ன செய்யக்கூடாது, போகவே கூடாது என்ற அளவுக்கு உணர்வை நம்மளுக்கு கீழே விட்டுரும். நம்ம விட்டோம்னா அது மேலுக்கு வந்துடும். விட்டோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு நாங்கள் தான் அதுக்கு கண்ட்ரோல் ஆக வேண்டிய நிலைமை என்ன செய்யும் வரும். இதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்படுகின்றவர் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லணும் என்ற செய்தி எனது காட்டுது 6115 இலக்கம். ஏன்னா கோவப்படுறதும் நிறைய ஆசைப்படுறதும் ஷைத்தானுக்கு எங்களுடைய இடத்தை நம்ம கொடுக்குற மாதிரியான ஒரு இடம். ஷைத்தானுக்கு நம்ம அப்படி கொடுக்குறோம், கடிவாளத்தை கொடுக்குற மாதிரி, அவன் நினைச்ச மாதிரி எங்களை இயக்கிறதுக்கு நல்ல சந்தர்ப்பம் கொடுக்கிறோம் என்பது அர்த்தம்.